உலக புகழ் பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழால 8, 9, 10வது நாட்கள் நடக்கக்கூடிய திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. 8வது நாள் திருவிழா அன்று மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைர கிரீடம் அணிவித்து செங்கோல் கொடுத்து அம்மன் வேப்பம்பூ சாத்தி வீதி உலாவா வந்து நமக்கு காட்சி தருவாங்க. நீண்ட நாட்களா குழந்தை இல்லாத மலையத்துஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலையும் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்யும் பொழுது வேள்வியிலிருந்து 3 வயது குழந்தையா அவதரிப்பாங்க. அவங்களுக்கு ஆயக்கலைகள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்து வீரதீர பெண்மணியா வளர்த்து வருவாங்க. பட்டாபிஷேகமும் செய்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் 8 திக்கும் போர் புரிஞ்சு தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டுவாங்க மீனாட்சி அம்மன். கைலாயம் சென்று 30 முக்கோடி தேவர்களுடைய போர் புரிந்து கடைசியில சிவபெருமானை பார்க்கும்போது 3 தனபாரங்கள்ல ஒரு தனபாரம் மறைந்து சிவபெருமான் மீது காதல் கொண்டு மணந்து சிவபெருமான மணமுடிப்பாங்க. 8வது நாள் பட்டாபிஷேகத்துல ராயர் கிரீடம்னு அணிவிப்பாங்க. அது ஏன் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் அவையில இருந்த அப்பாச்சி ராயர் நன்கொடையா மீனாட்சி அம்மனுக்கு ராயர் கிரீடத்தை கொடுத்திருப்பாங்க. அதனாலதான் அதை ராயர் கிரீடம்னு சொல்றாங்க. சித்திரை மாதம் முதல் ஆடி வரை மீனாட்சி அம்மன் ஆட்சி செய்வதாகவும், ஆவணி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை சுவாமி சுந்தரேஸ்வரர் ஆட்சி செய்வதாகவும் கருதப்படுகிறது. 8ஆம் நாள் திருவிழா ராயர் கிரீடம் அணிவிச்சு பட்டாபிஷேகம் முடிஞ்சோன 9வது நாள் மீனாட்சி திக்விஜயம் நடைபெறும். 10வது நாள் திருவிழாவா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். பாண்டிய குல பேரரசி, உலகத்தின் முதல் பெண்ணரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கு அரசி, மக்கள் உள்ளமெல்லாம் கொலுவிருக்கும் மனோன்மணி, எம்பெருமாட்டி திருவாலவாயுடைய அங்கையர்கனி தடாகை நாச்சியார் பராக் பராக்னு சொல்லும் போது நமக்குள்ளே இருக்கிற அந்த பக்தி வெளிப்படும். ஒரு பெண்ணானவள் எப்படி இருக்கணுங்கிறத மீனாட்சி அம்மன் நமக்கு உணர்த்தியிருப்பாங்க.
வண்ணரதோ அவ வடிவழக பாருங்க மாதங்கரதோ, அவ வடிவழக பாருங்க மாதங்கரதோ.